இப்ப கேக்குதா? ஹாய் ஹாய், ஓடி வாங்க. இப்ப கேக்குதா? இப்ப கேக்குதா கௌதம்? என்னுடைய நேம் ஸ்ருதி கீர்த்தி. இப்ப கேக்குதா? ஆமா, தனியா தான் பேசுனேன். சொல்ல மாட்டியா? எருமை எருமை. விஜய், கேக் விஜய், சொல்ல மாட்டியா? இவ்வளவு நேரம் தனியா தானே பேசுனேன், பைத்தியம் நினைச்சியா? சிரிக்காத. ஹாய் ஹலோ, ஓடி வாங்க செல்லக்குட்டி. ஆளுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பேசுங்க, ஓகேவா? இப்போ கேக்குது. ஓகே ஓகே, கேட்கணும் இல்ல. ஆமா, என்ன ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இல்லாத இருக்குமா கேக் விஜய்? உனக்கு தெரியாம இன்னைக்கு நான் 5 கேக் சாப்பிட்டேன். ம். என்ன யாரை திட்டுற? செம்ம அழகா இருக்கு. திட்டுறீங்க. இல்ல இல்ல, அந்த கேக் விஜய் திட்டுறேங்க. கேக் விஜய் திட்டுற, நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க, ஓகேவா? அது சும்மா விளையாட்டுக்கு. 5 கேக்கா? 10 கேக்கு கூட சாப்பிடுவேன். உங்களெல்லாம் விட்டுட்டு தான் சாப்பிட்டேன்.
உங்களெல்லாம் விட்டுட்டு தான் சாப்பிட்டேன். நான் கேக் சாப்பிட்றப்ப நான் லைவ் போடலை. நான் லைவ் போடுறப்ப நான் கேக் சாப்பிடல. லைக் பண்ணுங்க செல்லக்குட்டி. இந்த பூவை ரொம்ப லென்த்தாக வச்சுட்டேன் போல. லைக் பண்ணுங்க. லைக் பண்ணி கமெண்ட் கொடுங்க பட்டு. அப்பா, எங்களுக்கு எல்லாம் கேக் கொடுக்க மாட்டீங்களா நீங்க? கொஞ்சம் இல்லை, கேக்கு சாப்பிட்டுடுங்க. நெக்ஸ்ட் டைமு கேக் சாப்பிட்றப்ப லைவ்ல கொண்டாந்து கொடுத்துட்டு சாப்பிட்றேன், சரியா? என்னை விட்டு ஓ, நீ தான் சாப விட்டியா? அப்ப எனக்கு இருமல் வரணும்னு அடி விழுக போகுது உனக்கு. ம், நீ தான் சாப விட்டியா அப்போ? அம்மு மிஸ்ஸுவா? யார் அம்மு? அம்மா. யார் அம்மு? நல்லா இருக்கீனா? அழகா இருக்கீனா? நீ தான் சாப விட்டியா? கொல்லிக்கட்டை எடுத்து உன் கண்ணில் தான் வைக்கணும் பாருப்பா. அதே திடீர் திடீர்னு என்னது தெரியல, பைத்தியம் முத்தி போயிருப்போ. முத்தி முத்தி போச்சு விஜய். ஐயோ ஒளருதே. நல்லா இருக்கா? Thank you, thank you. Hi அழகி, ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நீங்க தாங்க எந்த வீடியோ போட்டாலும் டக்கு டக்குன்னு கமெண்ட் கொடுக்குறீங்க. Thank you, thank you. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, ஏன் நீ லைவ் வரல? என்னாச்சு என்னாச்சு விஜய்? என்ன ப்ராப்ளம்? நேற்று உன்னோட ஃப்ரெண்டு தான் வந்தாங்க. நேத்தா முந்தா நேத்து வந்தாங்க. ஆ, உங்க மேல பைத்தியம். எனக்கு என் மேலேயே பைத்தியம். ம், லூசு லூசு விஜய்.
அழகு, அதை போய் உன் அம்மா கிட்ட கேளு, உங்க அம்மா காட்டுவா. சரியா? என்கிட்ட இருக்கிறது தான் உங்க அம்மா கிட்டயும் இருக்கு, உங்க அம்மா கிட்ட இருக்கிறது தான் என்கிட்டயும் இருக்கு. சரியா? அதை போய் ஃபர்ஸ்ட் உங்க அம்மா காட்டிட்டு வா, காட்ட சொல்லு. உங்க அம்மாட்ட போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வா, நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சரியா? செருப்பு பிஞ்சிரும் நாய. ஒரு ஸ்பெஷலும் இல்லைங்க, ஒரு ஸ்பெஷலும் இல்லை. சாப்பாடு, ரசம், முட்டைக்கோஸ் பொரியல், அப்புறம் துவரம் பருப்பு சாம்பார், தயிர், அவ்வளோதான். நீங்களா சாப்பிட்டீங்களா? வேர்க்குது ரொம்ப. அப்படியா? Okay okay. இதே மடிச்சு வச்சுட்டேன், அப்படியே வச்சிருந்தேன்னா கூட பரவாயில்ல. நான் பைத்தியம்னு உனக்கு தெரியுமா? அடி விலக போகுது பாரு உனக்கு. நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஹாய் ஹாய் பாபு, ஹாய். சுருதி, ஆமா சுருதி ரசம் தான். வரீங்களா சாப்பிட? சுருதி ரசம் சாப்பிட யாரெல்லாம் வரீங்க கமெண்ட் பண்ணுங்க வீடியோல, ஓகேவா? ஹாய் ஸ்ருதி, நீங்க தான் என் இதயமே. அப்படியா? Thank you thank you Vijay. நல்லா உருட்டுற விஜய் நீ, எனக்கு தெரியுது Vijay. Thank you thank you, welcome welcome. ஓடி வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஃபேமிலி எப்படி இருக்காங்க? புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க, சரியா? லைக்கு தட்டி விடுங்க கொஞ்சம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைவ்ல வரவங்க எல்லாருமே லைக் பண்ணுங்க. விஜய் சொல்றாங்க லைக் பண்ணுங்க. இது நான் உருட்டுறடா. ஆமா நீ உருட்டுற, தகர டப்பா மாதிரி உருட்டிட்டே இருக்க. நின்று நின்று எனக்கு காலு தான் வலிக்குது. சும்மா விளையாட்டுக்கு. ம். ஒரு லைக் தான் போட முடியும். இன்னொரு லைக் போட்டா என்னவாமா? ம், இன்னொரு லைக் போட்டா என்ன? Thank you thank you. ஒரு லைக் போட்டதே ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம்.
நீ அடி வாங்குற விஜய், நீ எனக்கு நீ தெரிஞ்ச விஜயா தெரியலையா, இல்லை முன்ன பின்ன பேசியிருக்கமான்னு எனக்கு என்னன்னு தெரியல. அடி விலக போகுது உனக்கு. சுகர் வருமா? சுகர் இருக்கிற இந்த கொஞ்ச நெஞ்ச உடம்பே வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, குறைக்க முடியல. அதுவே பெரும் வேதனை. அப்படிதான் விழுந்துருங்க, எல்லாம் விழுங்க, எல்லாம் விழுந்துருங்க. இன்னும் என்ன இருக்கு, எல்லாம் விழுங்க. கோமாளி மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். இதுவே வந்து குறைக்க முடியல. இன்னும் சுகர்லாம் வந்துச்சுன்னா அப்படிலாம் சாபகிற விட்டுறாது, சரியா? வேர்க்கு ரொம்ப. ஃபேன் இவ்வளோ பேர் லைவ்ல வரீங்களே, ஒரு ஃபேன் கொண்டு வர மாட்டீங்க? ரொம்ப வேர்க்கு. நெக்ஸ்ட் டைம் லைவ்ல வரப்ப எல்லாரும் ஃபேனோட தான் வரீங்க, சரியா? காத்தே இல்லை கொஞ்சம் கூட. வாய் ரொம்ப ஜாஸ்தியா பேசுறேன்னா? ஏங்க இங்கிருந்து வீட்டு வாசல் வெளி வரையும் போறதா இருந்தாவே ரொம்ப கஷ்டப்படுறேன். இதுல 30 கிலோமீட்டர் ஓட சொல்றீங்க, எப்படிங்க உடம்பு குறைக்க முடியும்? ம். குறைய மாட்டேங்குது. ஆரம்பத்துல அந்த போட்டோல எப்படி இருக்கேன், அப்படி இருந்துட்டு இப்படி இருக்கிறேன்னு நம்ப முடியல. பேச மாட்டேங்க. அது ஒண்ணுதான் ரொம்ப முக்கியம் போல எனக்கு. வேணாம் வேணாம், இருக்கிறத வச்சு பயன்படுத்துவோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் முன்னேற முன்னேற கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிக்கலாம். நம்ம வீட்டுல ஏசி இல்லை, இருந்துட்டாலும் வீட்டு ஃபேன் இருந்தே வீட்டை விட்டு வெளியே போகாது, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கேன். கேக் சாப்பிட்டா உடம்பெல்லாம் குறையாது, உடம்பு ஏறதான் செய்யும். யார் சொன்னாங்க கேக் சாப்பிட்டா உடம்பு குறையும்னு? ம். யாரு சொன்னாங்க? அம்மா வயிறு வலிக்குது, நிக்கவே முடியல. நீங்களா உட்கார்ந்து கமெண்ட் கொடுக்குறீங்க, நான் நின்று பதில் சொல்லிட்டு இருக்கேன். உட்கார முடியல.
நல்லா மூணு வேளையும் நல்லா வயிறு ஃபுல்லா கொட்டிக்கிட்டா உடம்புலாம் குறையவே குறையாது. கொஞ்சம் கூட குறையாது. நானும் சிக்கன் மட்டன்லாம் ரொம்ப அதிகமாக சாப்பிடுவேன். ரொம்ப சாப்பிடுவேன். இருக்கிறது ஒரு லைஃப், இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருந்து நல்லபடியா சாப்பிட்டுட்டு தான் சாப்பிடும். எது யாராவது கேட்டாங்கன்னா சிரிப்பாங்க என் வாழ்க்கையை நினைச்சா. அவர் கம்பெனியில சூப்பர்வைசரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவர் கம்பெனியில இருக்காரு. ஆமா இன்ஸ்டா யூஸ், ஆமா இன்ஸ்டாவும் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதுலயும் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். அதெல்லாம் நல்லா வியூஸ் போகுதுப்பா. இதுல மட்டும் போகவே மாட்டேங்குது. பேசாம வீடியோஸே போடாம நிறுத்திட்டுமா பேசாம? அதுதான் மொத வேலை பண்ணணும் போல. இன்ஸ்டா எடுத்துட்டு யூடியூப் இதோட வந்து பிளாக் பண்ணி விட்டுட்டா பேசாம இது அப்படியே நின்றுட்டு போட்டோம். வீடியோஸ் இனிமேல் போட வேணான்ட்டு நான் நினைக்கிறேன். இன்ஸ்டா அது ஒன்று போதும். அதில் மட்டும் போட்டுட்டு அதில் ரொம்ப வியூஸ் நல்லா போகுது. இதோட நிறுத்திக்கலாமா? வீடியோஸ் எதுவும் வேண்டாமா? போட வேணான்ட்டு நான் நினைக்கிறேன். இதில் எனக்கு இன்ஸ்டா ஐடி தரல. இன்ஸ்டா ஐடி நான் இன்ஸ்டால போட்டிருக்கேன், ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கேன், எல்லாத்துலேயும் போட்டிருக்கேன். ஒவ்வொன்றில் ஷேர் சாட்டில் ஒன்று தான் போடலை. அதுலேயும் ஒரு சில வீடியோ ஒரு போட்டேன், ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அது ரெண்டுல தான் அதிகமாக போடுவேன். இன்ஸ்டா ஐடி வேணும்னா ஸ்ருதி 609 இன்ஸ்டா ஐடி. ஓகே, ஃபாலோ பண்ணுங்க. பாவம் ஏன் வேண்டாம்? அதே இன்ஸ்டாவில் போடுறல, இன்ஸ்டாவில் பாருங்க வீடியோ. இதில் போடுறது தான் அதில் போடுவேன். அதில் வீடியோ போடுறத இதுலேயும் எடுத்து போடுறேன். அதில் பாருங்க. இது அப்படியே நிற்கிட்டோம், வேணாம். கமெண்ட் பண்ணுறது இன்ஸ்டாவில் வந்து கமெண்ட் கொடுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். சரியா? இது வேணான்ட்டு எனக்கு தோணுது, நிறுத்திக்கலாம் இதோட யூடியூப் வேணான்ட்டு. ம், என்ன சொல்றீங்க நீங்க? போயிட்டீங்களா? போயிட்டீங்களா?
நீங்க இன்ஸ்டால வீடியோ போட்டீங்களா? நான் இன்ஸ்டா ஐடி சொன்னேன்ல. சொன்னேன்ல, ஸ்ருதி 609. ஸ்ருதி 609. ஃபாலோ குடுங்க கண்டிப்பா. ஓகேவா? நான் ரிப்ளை பண்றேன். அதுக்குன்னு மெசேஜ் கால்க்கு எதுவும் பண்ணிடாதீங்க, சரியா? அதெல்லாம் அட்டன் பண்ண மாட்டேன். ஹாய், ஹலோ, ஹாய், வாங்க. சீக்கிரம் ஓடி வாங்க. லைவ் முடிக்கிறேன் நான். ம். ஹாய், ஹலோ, ஹாய், ஹாய். ஒரு சில வீடியோக்கு ரிப்ளை வரல, ஏன்? வந்ததே, ரிப்ளை பண்ணனே. நீங்க கமெண்ட் போட்டது ஒருவேளை நிக்கலன்னு நான் நினைக்கிறேன். கமெண்ட் கொடுத்தீங்கல்ல, ஒரு சில வீடியோஸ்க்கு நிக்கலன்னு நினைக்கிறேன் நான். எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். எந்த வீடியோக்குன்னு சொல்லுங்க, நான் கமெண்ட் பண்ணியிருக்கேனா இல்லைன்னு நான் சொல்றேன். ம். ரொம்ப வேர்க்கு. மோசமா இருக்கு. சொல்றீங்களா? அடி வாங்க போறீங்களா நீங்க? உங்க இன்ஸ்டா ஐடி வரல. அது எப்படி வரது போகும்? கரெக்டா போட்டீங்களா? SURUTHIS 609. எந்த ஸ்ருதி போட்டீங்க? ஓகே, லைவை முடிச்சுக்கிறேன், சரியா? நைட்டு போட்டால் போடுறேன், இல்லைன்னா நாளைக்கு லைவு போடுறேன், சரியா? பாய் பாய் செல்லக்குட்டி.